ஞானகுரு அவர்கள் ஏற்கனவே பலமுறை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். மாமகரிஷி ஈஸ்வராய குருவிடம் யாம் பெற்ற அனுபவங்கள் சாதாரணமானதல்ல, எல்லாம் சிரமப்பட்டு கற்று வந்தது. ஆகவே அப்படி பெற்ற அனுபவங்கள் கொஞ்சம் நெஞ்சமல்ல, அனைத்தையும் யாம் உங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆக அந்த குருநாதர் கொடுத்த அந்த சக்தி வாய்ந்த ஆற்றலை, அருளை ஒவ்வொரு நொடியிலும் உங்களுக்குள் பதிவு செய்கின்றோம். கண்ணின் நினைவை நீங்கள் உயிரான ஈசனிடம் வேண்டி மகர்ஷிகளின்பால் செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை செலுத்தப்படும் பொழுது தீமைகள் புகாது, கெட்டது புகாது தடுக்கப்படுகின்றது. அதே நினைவு கொண்டு உள்முகமாக உங்கள் உடலுக்குள் இரத்த நாளங்களில் செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நீங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று தலையிலிருந்து கால் வரை எல்லா உறுப்புகளிலும் செலுத்தி இந்த உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் சக்தி பெற வேண்டும் என்று செலுத்தினால் உடல் உறுப்புகள் உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் வீரியம் பெறுகின்றது. அந்த வலுவான சக்தி உடலுக்குள் பெருகிய பின் தீமைகளை அகற்றி நம் உடலை விட்டு, நம் ஆன்மா விட்டு, நம் ஈர்ப்பை விட்டு தள்ளிவிட்டு விடுகின்றது. ஒரு வேதனைப்படுவதை பார்த்தால் வேதனை வருகின்றது. அந்த வேதனையான உணர்ச்சி வரப்படும் போது நாம் வேறு ஒரு வேலை செய்து கொண்டிருக்கின்றோம், சமையல் செய்து கொண்டிருக்கின்றோம், ஒரு இயந்திரத்தில் வேலை செய்கின்றோம், ஒரு கணக்கை பார்க்கிறோம் என்றாலும் கூட அதையெல்லாம் சீராக செயல்படுத்த விடாது அந்த உணர்வுகள். ஒருவர் சந்தோஷமாக ஒரு வார்த்தையை பேசுகிறார், சொல்லுகிறார் என்றால் அதை காது கொடுத்து கூட நம்மால் கேட்க முடியாது. ஆக இப்படி ஒரு சமயம் நமக்குள் பதிவான இந்த உணர்வுகள் நம் ரத்தத்திலே கலந்து உணர்வு அதிகரிக்கப்படும் பொழுது நம்மால் சரியான பதிலும் சொல்ல முடியாது போய்விடுகின்றது. ஆனால் இது போன்ற நிலையெல்லாம் மாற்ற வேண்டும். ஏனென்றால் சூரியன் தனக்குள் உருவாகும் பாதரசத்தால் 27 நட்சத்திரங்களும் பிரமண்டலிருந்து வெளிப்படும் அந்த விஷமான நிலையை கொண்டு வரப்படும் பொழுது மோதி விஷத்தை பிரிக்கின்றது. அதே கோள்கள் பிரிக்கப்படும் பொழுது கேது விஷத்தை எடுக்கின்றது, ராகு கருகிய புகையை எடுக்கின்றது. அதில் வெளிப்பட்ட மின் கதிர்கள் ஒளிக்கற்றைகளாக வருவதை வெள்ளிக்கோள் எடுக்கின்றது, சப்தங்களை செவ்வாய்க்கோள் எடுக்கின்றது, ஆவியாக பிரிந்து செல்வதை சனிக்கோள் எடுத்துக்கொள்கின்றது. இப்படி ஒவ்வொரு கோளும் அதனதன் பங்கு விகிதாச்சாரப்படி அதனதன் வலுவிற்கு அந்த சக்திகளை பிரித்து எடுக்கின்றது. சூரியனுக்கு எப்படி இந்த பிரபஞ்சத்தில் மற்ற கோள்கள் இருக்கின்றதோ அதுக்கு துணைக்கோள்கள் இருக்கின்றது போன்றுதான் நாம் சுவாசிக்கக்கூடிய நிலைகள் இரத்தத்திலே கலந்த பின் இந்த உணர்வுகள் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளிலும் சேரத் தொடங்குகிறது. அதன் வழிதான் எல்லாமே இயங்குகின்றது. கல்லீரல் ஓரளவுக்கு விஷத்தை பிரித்து வடிகட்டி அனுப்புகின்றது. ஆனால் அங்கு விஷத்தன்மை அதிகமாகிவிட்டால் விட்டு விடுகின்றது, முடியாது, அந்த விஷம் உள்ளே சென்று விடுகின்றது. மண்ணீரலுக்கு போனாலும் இதே நிலைதான். அடுத்து நுரையீரலுக்கு சென்றாலும் அங்கேயும் தேங்கி நுரையீரலும் கெட்டு விடுகின்றது.
நுரையீரல் வடிகட்டாத அந்த விஷத்தின் தன்மை அனுப்பப்படும் பொழுது சிறுநீரகத்தில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய மாசுகளை பிரிக்கும் தன்மை இழந்து விடுகின்றது. உப்பு சத்தோ சர்க்கரை சத்தோ இது போன்ற நீர்களை அந்த சக்திகளை பிரிக்க விடாதபடி தடையாகி விடுகின்றது. வாத நீர்கள் உண்டாகி விடுகின்றது, பலவீனம் அடைந்து விடுகின்றது. இத்தகைய பலவீனங்களை எல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் துருவ நட்சத்திரத்தினுடைய சிறுக சிறுக நாம் சேர்த்து கொண்டே வர வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய அதிகமாக சேர்க்க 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 நம் உடல் உறுப்புகள் அனைத்தும் வீரியம் பெறுகின்றது, வலுப்பெறுகின்றது. சர்க்கரை சத்தோ உப்பு சத்தோ கொழுப்பு சத்தோ மற்ற தேவையில்லாத விஷமான வாத நீர்களோ இதையெல்லாம் வடிகட்டி உடல் உறுப்புகளை சீராக இயக்கும்படி செய்கின்றது. ஆகவே நாம் காலை துருவ தியானத்தில் துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி இப்படி வலுப்பெற செய்து உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்களுக்கு இந்த சக்தியை கொடுக்க வேண்டும். இப்படி வலுப்பெற்றால் காற்றிலிருந்து வரக்கூடிய நஞ்சின் தன்மை பிரித்து விடுகின்றது.